என்னடா அற்புதம், என்னடா அற்புதம், அருமையான பாடல், அற்புதமான பாடல்.
ஆஹா.
ஆமா
ஏண்டா பாட்டு மட்டும் தான் கேக்குது, ஒரே ஆளை கூட கீழே காணோம்.
ஏனா ஆமா, இப்படியே வந்து பொண்ணு வந்திருக்குதுண்ணா.
ஓய், யாருக்கு புண்ணு வந்து நிக்குது?
ஏய், பொண்ணு இல்ல, பொண்ணு.
பொண்ணு.
ஓ பொண்ணு எங்கடா இருக்குது கண்ணு?
ஏய், நீ என்ன பண்ற?
ஏய், இங்கெல்லாம்
நீ என்ன பண்ற? வந்தது வந்துட்ட, இந்த வழியா அப்படியே போயிட்டு அப்படியே போய் முன்னாடி திரு முன்னாடி போயிட்டு அங்க நின்னு அங்க நின்னு லெப்ட் ஹேண்ட் பக்கம் திரும்பி பாரு, பொண்ணு அங்க நிக்குது.
ம் ம் அங்க நின்னு தமிழ்நாட்டிலேயே சாகாத்துக்கு முன்னே நடுக்காட்டியும் சுடுகாட்டையும் காட்டுறோம் ஒருத்தன் தான்.
எப்படி?
அங்க போய் நில்றா கண்ணு நடுக்காடு, இந்த பக்கம் திரும்பி படுறா கண்ணு சுடுகாடுன்றான்.
ஆஹா,
ஓ ரைட்டு, சரி. பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி அது ஏத்துக்கணும், நாம போய் பார்க்கணும்.
ஆமா, கண்டிப்பா.
ம், இதை புட்டி நான் வந்துடுறேன். என்ன தைரியமா போலாமா?
ஏண்டா தைரியமா போ.
ஏய், தைரியமா போ.
போலாம் போலாம். ஓ மின்னலாய் வகுடெடுத்து மேகமாய் தலை முடித்து
ஓஹோய்,
பின்னலாய் ஜடை போட்டு என் மனசே எடை போட்டு மீன் பிடிக்க போனவளே நான் பிடிக்க போனேனே, மையெழுதும் கண்ணாலே இவ பொய்யெழுதி போனாளே.
ஆ ஓஹோட்டு. ஆஹா,
பாட்டுக்கு பாட்டெடுத்தேன் நான் பாட்டி சூத்த பேத்தெடுத்தேன், ஆத்தோரம் போன மச்சான் எனக்கு பொத்துன்னு சூத்த வாங்கி வச்சான்.
டேய் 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 டேய்,
ஹேய்,
எப்படி அழகா இருக்குது தோன்றிய.
சுத்தா ஏ வாத்துக்கறி வாங்கி வச்சா.
ஆத்தோரம் போன மச்சான் எனக்கு வாத்து கறி வாங்கி வச்சான்.
வாத்துக்கறி.
ஆமா.
ஐயோ ஐயோ அண்ணா இங்க வா.
ஏய், யா,
இந்த அட்ரஸ் சொன்ன நீ தானே?
ஆமா, யா,
வா சாச்சா, அழகா இருக்குதுடா நீ சொன்ன அட்ரஸ்.
ஏனா யா,
நான் வந்து பார்த்த இடமும் சூப்பரு.
எப்படி
ஏரி நிறைஞ்சிருக்கு எதுத்த வீட்டு பொண்ணு இருக்கு, ஏரி நிறைஞ்சிருக்கு எதுத்த வீட்டு பொண்ணு இருக்கு, ஆறு நிறைஞ்சிருக்கு அடுத்த வீட்டு பொண்ணு இருக்கு, ஆறு நிறைஞ்சிருக்கு அடுத்த வீட்டு பொண்ணு இருக்கு, வாழ வசந்து இருக்கு வாழை கொலை தொங்கி இருக்கு, வாழ வசந்து இருக்கு வாழை கொலை தொங்கி இருக்கு, வாழைப்பழ தோலு உன் வாயிலையும்.
ஆஹா, தொங்கி இருக்கு, தொங்கி இருக்கு.
ஏய்
கையில கோலு,
கையில கோலு,
ஆ வாழைப்பழ தோல் நான் வாங்கி தரேன் கூழு, நீ மூடிட்டு போட என் பூலு.
ஏய் ஏய் நல்லா கூப்பிட்டு பேசுறேன்னு பார்த்தா இப்படி எல்லாம் பேசுறியடா.
பொண்ணு காட்டுக்கிறான் பாரு புண்ணாக்கு மோனே.
ஏண்டா?
ஏ பையா, ஏ மக்கள் மாமா, இந்த ஊர்ல என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான குஞ்ச காணுமே காணுமே.
ஓஹோ,
ஏண்டா இவகிட்ட பேசுறதுக்கு குஞ்சான குஞ்சு காணுமா? ஏண்டா எந்த ஒரு குஞ்செல்லாம் பேசினுக்குதே?
ஏய் அடுத்து போட்டா உன்னோட வரும்.
ஏய், ஒரு சின்ன பையனை கூட
ஏய் ஏ மாமா, ஏய் ஏய் எப்படி இருக்கிற?
ஐ ஐ ஐ tea coffee Bournvita Boost Horlicks.
எப்பந்திரா வந்த பாவி?
பால்காரனா நீ?
இல்ல tea coffee Bournvita Boost Horlicks.
ஆ
ஏமா ட்ரெயின்ல வைக்கிறவன் அவன் தான்.
அப்படியா?
ம் Boost secret of power energy.
கண்டிப்பா வா.
மயிர் என்ன வச்சுட்டு போறா?
அவன் ட்ரைனிங் ட்ரைனிங் எடுத்து வைக்கிறவன் அவன் தான்.
ஆனா அம்மா நானே தான்.
ஏய் ஏ மாமா, மாட்டிக்க போகுதுடா. டேய் டேய் எப்படி இருக்கிற?
ம்
டேய்
சாரி.
எவ்வளவு ஆசையா போடா, என் காய் முஞ்ச கூன்னு சொல்லிடுவா அப்படியே.
இல்லம்மா, நான் வாயில டீ ஊத்தி நிற்கும் போது நீ எப்படி இருக்கிறேன்னா இதான் சொல்ல முடியும்.
ஆ ஏய் எவ்வளவு ஆசையா எப்படி இருக்கிறேன்னு ஆசையா கேக்குறேன்னு காரி முயிரியே, உன்னையெல்லாம் நான் எங்கடா வைக்கிறது?
ஓய் ம் ஐயோ என் செல்லக்குட்டி பாத்ரூம்ல வச்சிரு.
அடிக்கடி போகும்போதெல்லாம் வரும்போது பாக்குறேன்.
போகும்போது வரும்போதெல்லாம் பார்த்து.
ஏய்
ஓய் என்ன
அண்ணா, இந்த பொண்ணு
எனக்கு கட் பண்ணி விடுறியா?
பொண்ணு கரெக்ட் பண்ணி ஏண்டா என்னை பார்த்தா என்ன புரோக்கர் மாதிரி தெரியுதா உனக்கு?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் பண்ணு.
இல்ல,
ஏ இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ பண்ணு, நான் ஓ கரெக்ட் பண்ணி விடுறேன்ற.
ஆமா, நீ பண்ணு, கட் பண்ணி விடு என்ன. ஆமா.
பரவாயில்லப்பா.
அவன் என்ன சொல்ல வரான், இவ்வளவு நேரம் நிக்க வச்சு பேசி நிக்கிறிய, உனக்கு ஒன்னும் வேலை ஆகாதாட்டுங்குது.
ஆ ஆ போடா, நான் படுக்க வச்சு கூட பேசிக்கிறேன், போடா.
டேய் வா, வீட்லயே ஒன்றை வச்சுன்னு அது முடியலன்னு சொல்லிட்டு இப்போ மச்சின்ச்சி போய் பார்க்க முடியாது.
வசந்த முல்லை போலே வந்து அசைத்து ஆடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேனே, வா வா சோதி.
ஏய் மாமா, ஏய் மாமா, ஏய் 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 டேய்,
ஏமா ஓய் பி பி அவ ஏன்னா நான் பி என் மேல.
அவ்வளோ ஆசை உன் மேல. கண்டிப்பா என்னை பார்த்தா ஐயோ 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 ஐயோ.
ஐயோ என் செல்லம், என் புஜ்ஜி, நான் தொங்கா, நான் செல்லலு, நான் பங்காரு.
டேய்
அது என்னடா லாஸ்ட் ஸ்டாப்?
என்னால் அது பங்காருன்னா
பங்காருன்னா தங்கம்.
அப்படி மாமா என்னை பார்த்த உனக்கு எதுவுமே நோண்டலையா?
என்ன நோண்டுது?
என்னன்னு
நானும் குருண மருந்தெல்லாம் வைக்கிறோம், அப்பயும் போக மாட்டேங்குது.
என்னத்துக்கு?
எங்க ஓட்டு சுத்தி பெருசாலி நோண்டுது.
ஜெய் சி மனசுல எதுவும் தோணலையா?
தோணுது தோணுது.
என்னன்னு?
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடச்சிடாம பாக்குறவன் கில்லாடி.
ஆமா நானே தான். கண்டிப்பா
ஏ அக்கா பொண்ணு அஞ்சல,
கண்டிப்பா நானே தான்.
அஞ்சல
நான் வச்சேன் பாரு குஞ்சில.
அதுக்காக நான் வரமாட்டேன், அதுக்காக நான் வரமாட்டேன்னா.
ஏன் அக்கா பொண்ணு அஞ்சல, நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, அட எங்கேயும் போய் கொஞ்சல.
ஆ ஆமா
டாவு டாவு டாவுடா இவ சூத்த புடிச்சிடாவுடா.
ஏண்டா
ஓய்
அவ்வளோ சார்பாவா?
அவ்வளவு சார்பா இருக்குது.
பின்ன ஒரு நாள் மார்கழி மாசம் காலம் காத்தால இவன் வீட்டு முன்னால காலையில எந்திரிச்சு கோலம் போடுகையில் காதுல சவுண்டு கேட்டு நானு எழுந்துட்டேன்.
என்னது? ஆமா ஆமா என் வீட்டு முன்னால.
நான் திறந்து பார்க்கையில ஜன்னலை திறந்துட்டா கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தேன்டா.
ஆமா
இவ என்ன பார்த்தா, நான் இவளை பார்த்தேன்.
அப்புறம்
கண்ணு கண்ணு வந்து கிச்சு காமால வந்து முத்தி கிச்சு டாவு டாவு டாவுடா இவ சூத்த புடிச்சிடாவுடா.
எனக்கு காமால வந்த நீ எப்ப பார்த்த?
தெரியுது மஞ்சுளா மஞ்சுளா தெரியுது கண்ணு.
அது மட்டும்தானா இன்னுமா?
என்னன்னு மஞ்சளா தெரியுது? ஏய் என் கண்ணு மஞ்சள் இல்ல, உன் கண்ணுனா.
ம் சென்னை மாநகரில் சவுத் உஸ்மான் ரோட்டில் லலிதா ஜுவல்லரில் கிளசு வாங்கி தந்த பகவான் கடையில கட்டு பீசு வாங்கி தந்த கண்ணில் அளவெடுத்து ஜாக்கெட்டு தைச்சு தேவி தேட்டரில் காதல் கொட்ட படம் பார்த்தேன்.
ஆமா கண்டிப்பா. ஆமா
இவ என்ன தொட்டா நான் இவள தொடல. கண்ணு கண்ணு ஒத்திக்கிச்சு எய்ட்ஸ் வந்து தொத்திக்கிச்சு. டாவு டாவு டாவுடா இவ தூக்க புடிச்சு டாவுடா டாவு டாவு டாவுடா இவளுக்கு ஏகப்பட்ட நோவுடா.
நீ எப்படா பார்த்தாத?
நேத்து டெஸ்ட்ல பார்த்தேன்.
டேய் ஏய் மாமா எம்மால அம்புட்டாச்சும் ஒரு பாட்டு பாட்ட, நான் ஒரு பாட்டு பாட்டுமா?
சரி ஆ பின்ன பாடு பாடு குஞ்சு
ஐயோ என் குஞ்சு. ஏய்
பாடு.
மாமா நான் ஒரு கன்னி பெண்ணு தன்னந்தனியா வந்திருக்கேன்.
ஓய்
எனக்கு அண்ணா இல்ல, தம்பி இல்ல, சொத்து இருந்தும் ஒரு சுகமும் இல்ல. சொல்லுறத சொல்லி புட்டு மாமா செய்யறத செஞ்சிடுங்க.
அவ பாடி முடிச்சு பின்னால கூட அவளை பார்த்துட்டே அடிச்சிருக்கிறான். பாடுறாளா இல்லையான்னு கூட தெரியல. அவன் என்ன பாடினான்னு யாருக்குன்னா புரிஞ்சா?
எப்படி?
நான் ஒரு கன்னி பொண்ணு தன்னை தனியா வந்து இருக்க, ஒரு அண்ணன் இல்ல, எனக்கு தம்பி இல்ல, சொத்து இருந்தும் எனக்கு சூத்து இல்ல,
ஆமா, நானே தான். ஆமா. ஏய்
அது இல்லாத கூட ஒரு பொம்பளை
ஏய், ஒரு பொம்பளை எல்லாருக்கும் அது உண்டுதான், சுகம் இல்ல.
சொத்து இருந்தும் ஒரு சுகமும் இல்ல. நான் சொல்லுறத சொல்லி புட்டேன், நீங்கள் அழுகத்துல செய்யறதா செஞ்சுக்கணும்.
ஆமா. ஏய், கர்மம்.
அவன் அதுன்னா பிடிக்காது.